ஜல்லிக்கட்டு மேளம்டா எருதுகட்டு மே ஜல்லிக்கட்டுன்னு சொல்லலாம், எருதுகட்டுன்னு சொல்லலாம். முதல்ல ஃபஸ்ட்டில் வந்து ச எருதுகட்டு மேளம் தான் சொல்லுவோம். இப்போ ஜல்லிக்கட்டு இருப்பனால ஜல்லிக்கட்டு மேளம். அவர் அது வந்து ஜல்லிக்கட்டு மேளம்னு சொன்னால் இந்த மேளம் இசைக்கு எப்படி நாங்கள் அந்த இசையில் அடிக்கணுமோ அந்த இசையை அந்த மாடு விளையாண்டு வர மாடு இசை காற்றுல கேட்டு அந்த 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 என்னென்ன இசை அடிக்குமோ அந்த இசைக்கு தகுந்த மாதிரி விளையாண்டு வரும். நாங்கள் அந்த இதில் அடிக்கிறதுலையே அந்த மாட்டுக்கு எல்லாம் தெரியும், நுப்பாட்ட போகிறதும் தெரியும், அதை விளையாடுற விடுறதும் தெரியும். அதை நாங்கள் பாய்ச்சலுக்கு ஏவி விடுறதுல அந்த அடியும் அதுக்கு தெரியும். மாடு அவர் மனுஷனை விரட்டி போகிறதுக்கு கூச்சல் கிளப்பி விடுவான், அதுவும் தெரியும். அப்போ அதுக்கு ஒரு ரெண்டு அதுக்கு இதில் என்ன அந்த அடி முறை இருக்குது அதுக்கு அந்த அத்தனையும் அந்த மாட்டுக்கு தெரியும்.
இந்த இது வாய்ச்சப்பானா இந்த மாடு செவ்வி ஆட்டங்கள்ல அந்த நாகஸ்வரத்தை பார்த்து நம்மளை கலரில் விளையாட சொல்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாடு காற்றை தூக்கி அந்த மேளம் வரும்போது இந்த நாகஸ்வரத்தை அது காது கேட்கும். அதுக்கு கலரில் விளையாடக்கூடிய அதுக்கு அதுக்கு உற்சாகம் கொடுக்கும். இங்கிட்டா பார்த்து விளையாடுங்க, இங்கிட்டா பார்த்து விளையாடுங்க, அங்கிட்டு திரும்பாதீங்க.
வேறு வந்து சாமி சாமி ஆட்டத்துக்கு அடிப்பான். இதுதான் வந்து அதை வந்து சாமியை வந்து வரவழைக்கிறது. இது சாமி இந்த அடி அடித்தோடனே வந்துடும். வந்தோடனே அதை குஷியில் ஆட வைக்கிறது அப்படின்ட்டு ஸ்டெப்பு எடுத்து ஆட வைக்கிறது. அதை அதிகமாக நல்லா ரொம்ப நல்லா குஷி கிளப்பி சந்தோஷப்பட்டு ஆட வைக்கிறது இந்த அடி. அதே வேகம் பண்ணிக்கலாம், கூட்டிக்கலாம், குறைச்சிக்கிறலாம்.
இது அந்த சாமி அழைக்கிறது. அது அந்த சாமிக்கு உபயோகப்பட்டது இந்த மேளங்கள் தான். ம் அந்த உபயோகப்பட்டது இந்த மேளம். இந்த நாகஸ்வரம் வாசித்தா அதுக்கு உண்டானது அந்த சாமி ஆட்டத்துக்கு அந்த சாமிகள் தன்னறியாமல் ஓடி வரும்.
இது நம்ம எங்கள் சாதாரணமாக சொல்லப்போனால் தவில் தவில்னு தான் சொல்லுவோம். இது வாறு வந்து எருமை எருமை மாடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோல் தான். அந்த கம்பெனிலேருந்து அடு எடுத்து சைஸ் பண்ணி அங்கேயே பாடம் பண்ணி போட்டு கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து இங்கே வந்து அதை ஒரு அவங்க ஒரு விலை வச்சு சொல்லுவாங்க. அந்த விலைக்கு நாங்கள் வாங்கிட்டு வந்து இந்த வலைகள்லாம் நாங்களாக இந்த மூங்கில் தெப்பை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வளைச்சி அதை நாங்கள் சுற்றி நாங்களாக கட்டி இந்த தட்டு வாங்கி மண்ணி அதை அதை ஒரு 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 நாள் ரெண்டு நாள் ஆகும் அது சரி பண்ணி மறுபடியும் நாங்கள் இதில் இழுத்து கட்டி. அதுதான் இது. இது வேப்பங்கட்டை, வேப்பங்கட்டை புலால் கட்டையிலையும் வச்சுருக்கோம், பூசரங்கட்டையிலையும் இருக்குது. இந்த மூணு தான் மெயின். இது வந்து குச்சிட்டு அடிக்கிறது, இது கைட்டு அடிக்கிறது. இதை வந்து வளந்தரம்பாங்க. இது வந்து குச்சி குச்சிட்டு அடிக்கிறதுனால இது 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 இடது கை, இது வலந்த.
இதுக்கு பேர் சீவாலை. இது நான் ஓலையிலே தயார் பண்ணுவேன். இந்த பனை மரத்து ஓலை இருக்குல்ல, அதிலே தயார் பண்ணுவேன். தயார் பண்ணி நானாக இது செட்டாக பண்ணி இது தோதை வச்சு இதுக்கு இந்த இருக்க இது வந்து ஒரு செம்பு தகடில் இது கெண்டின்னு சொல்லி அடிக்கிறது. அடித்து ஆசாரிட்டு கொடுத்து அடித்து அது நானாக தயார் பண்ணி அது இதுக்கு இதை நானாக தயார் பண்ணி அறுத்து இது இந்த சீவாலை கம்பு, இந்த தோதவத்தி கம்பு, இது என் வசத்துக்கு இதை சரி கட்டி கம்பு கம்பு வாங்கிட்டு வந்து நறுக்கி இந்த சுரங்கள் போட்டு ஏழு சுரம் போட்டு இதை நானாக தற்காலிகத்துக்கு நானாக இதை செஞ்சுக்கிறது. இது பேர் வெண்கலம் அனசு. இதுதான் இதனோட ச சவுண்டை வெளியே கொண்டு வர்றது. இந்த சீவாலை இந்த சீவாலையில் இதுக்குள்ளே கூடி ஆவி பூரா காற்று பூரா உள்ளே போயிடும். தம்மு கட்டி இங்கேருந்து உடம்புலேருந்து உள்ளேருந்து தம்மு கட்டி தான் அது உள்ளே தள்ளணும். அந்த போனால் தான் அந்த மூச்சு தம்மு வரும். ஒரு சுமார் ஒரு அரை மணி நேரம் வாசிக்கலாம். கெப்பியாக வாசிச்சா அரை மணி நேரம் வாசிக்கலாம். எடுக்காமல் வாசித்தா அப்புறம் அதுக்கு மேலே வாசிக்க முடியாது. மொத்தத்தில் பன்னெண்டு மணி நேரம் நிற்பேன் நாங்கள். அந்த மேளங்களும் விடாமல் நாங்கள் காலை சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு துவக்குனா காலையில் ஆறு மணி வரைக்கும் கூட நிற்போம்.
அடுத்த கருவி கிடிகிட்டி. அது மண் கலையில் தயார் பண்ணுறது. மண் கலத்தை அது அது வாறு தான். அது மாறு மாட்டு வாரில் எந்த வாரம் இருந்தாலும் எடுத்துக்கிடுவோம். எடுத்துக்கிடுவோம். மாட்டோடைய நெத்தி மண்டை இருக்குது பற்றிலா, அந்த நெத்தி இருக்குது பற்றிலா, அதோடைய தொலி அதுக்கு. அதுதான் நல்லா இசை வந்து ஒரு கனிவாக கேட்கும். மற்ற இதில் பார்த்தா சுட சுடண்டு அவ்வளவு நல்லா நல்லா கேட்காது. அது இருந்தால் கனிவாக நல்லா ஒரு இசை, அது ஒரு தனி ராகமாக இந்த செட்டுக்கெல்லாம் மே மே மேல் கொண்டு கேட்குறது அதுதான் அதிகமாக கேட்கக்கூடிய சவுண்டு. பார்க்குறதுக்கு முடுகான் மண் கலைந்தான். அடுத்து வந்து நாகசோரம்,
எருதுகட்டு விழா, கோயில் திருவிழா, சாமி ஆட்டங்கள், அக்கினி சட்டி, இந்த சித்திரை திருவிழாவுக்கு திரியாட்டங்கள், காவடி, பால் குடம், வேல் குத்துறது, முளைப்பாரி, இதுகளுக்கு பூரா அனைத்துகளுக்கும் போகும். அவங்க பாட்டம் போட்ட காலத்துலேருந்து எங்கள் இப்போ எங்கள் தாத்தா வாய்ச்சார், மேலே வாய்ச்சார், எங்கள் தாப்பனார் வாய்ச்சார். இப்போ எங்கள் தாப்பனாருக்கு பிற்பாடு இப்போ நான் வாய்ச்சிக்கிட்டு இருக்கேன். எங்கள் பிள்ளைகளும் இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில்கள் இது விடாத முறைகளுக்கு கொண்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு அது அந்த இதோட க மேலே ருசி தான் அதுக்கு, அந்த சாமி ஆட்டத்துக்கு அதுக்கு ஒரு கவர்ச்சி, அதுக்கு அருள் வரும். மற்ற மேளங்கள் வந்து அதுக்கு ருசிக்காது. ம் இந்த மேள கச்சேரிக்கு தான் அது அந்த அருளே வரும். ஓ அது ஒரு அவங்க நீங்கள் கொடுக்குற டேட்டை பொறுத்து இருக்குது. நாலு நாள், மூணு நாள், ரெண்டு நாள், ஒரு நாள் து திரி ஊர் விளையாட வேண்டி இருக்கும்ல, ஊர் சுற்றுவாங்க. எட்டு நாளும் சுற்றுவாங்க, நாலு நாளும் சுற்றுவாங்க, மூணு நாள், ஒரு நாள். அப்போ நீங்கள் அதை சுற்றி அவங்களை அனுப்பி விட்டுட்டு வந்துடுவோம், ஊருக்கு வந்துடுவோம். எப்போ நீங்கள் கோயிலுக்கு வாங்கன்னு சொன்னால் கோயிலுக்கு போவோம். அதுக்கு தனி ஃபீஸு கொடுப்பாங்க. கோயிலில் போய் அந்த கோயில் மண்டபப்படியிலேருந்து அவங்கள அருள் ஏற்றி அவங்க மலைக்கு அனுப்பிவிட்டு அங்கேருந்து சாமி கும்பிட்டு நாங்கள் இங்கே சங்காதி சங்காத கூட்டங்கள் இருக்குங்க. ஆனால் எங்கள் மேளம் போனோடனே இல்லாத சாமி பூரா இங்கே வந்து நாடுக்கு வந்து.
த தாளம் இருக்குது, கைத்தாளம். அதுவும் அதுக்கு அதுதான் முக்கிய, எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு இசையுடைய ஒரு தாளம். இன்னும் ஒரு ஒத்த கொட்டுன்று இருக்குது, பம்பை. அது ஒரு குச்சினால தான் அடிப்பான். அதுவும் இசை சேர்க்கக்கூடியது தான். அந்த கிடிகிட்டி, அந்த ஒத்த கொட்டு, அந்த தாளம், இந்தோடைய மேளம், இது மொத்தம் நாகசுரம், இதுக்கெல்லாம் இசை சேர்ந்தது தான் அந்த செட்டுடைய ஒரு அமக்காலமாக ஒரு அது ஒரு தனி ரகமாக அது ஒரு ச ஜம்முன்னு நல்லா களை கட்டும். இது இதில் ஏதாச்சும் ஒன்று குறைஞ்சாலும் அது ஒரு குறைவு தான். அவ்வளோ ஒன்று இசை அது நல்லா தெரிஞ்சவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இதில் ஏதோ ஒரு குறை இருக்குன்ட்டு நாங்கண்டு இல்லை, பிற வீட்டில் பார்வையாளர் இருக்கார் பற்றிலாம் அவங்களே சொல்லுவாங்க, இதில் ஏதோ ஒரு ஜாமான் போகிற என்ன ஜாமான் நான் காணோம்னு கேட்பாங்க. இதில் நல்லா நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க கேட்பாங்க. ஒரு செட்டுக்கு வந்து எட்டு பேர், ஒன்று கிடிட்டி, மேளத்துக்கு நாலு பேர், பம்பை, சா கைத்தாளம், நாகசுரம், எட்டு பேர் வரும்.